ஒட்டுமொத்த நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கத்தில் உட்கார்ந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவர் மேல அவருக்கு ரெட் கார்டு இருக்குன்னு தெரிந்த பிறகும் ஒருத்தர் யூனிட்டோட போய் அங்கே உட்காந்துருக்காருல்ல, தேனியில் உட்காந்துருக்காரு ஷூட்டிங்காக.
ம்.
அது வந்து என்ன தன்னம்பிக்கை? தனுஷை பொறுத்தளவுக்கு இப்போ நடிகர் சங்கம் ஏன் அவருக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிராக இருக்கு. தொடர்ந்து எடுப்பேன், ஒரு கிளாரிட்டி இருக்காது, எடுத்து வந்து போட்டு பார்ப்பேன், அது சரியா இல்லைன்னா மறுபடியும் போய் திரும்ப எடுப்பேன், திரும்ப போட்டு பார்ப்பேன். இப்படிங்கிறது வந்து ஒரு டைரக்டருக்கு எப்பவுமே அடையாது.
வெற்றிமாறனுக்கே அந்த சிக்கல் இருக்கு.
வெற்றிமாறன் தான் செய்கிறார், வேற யாரும் செய்யல.
ம். ம்.
வெற்றிமாறனை ஒரு தயாரிப்பாளர் புக் பண்ணணும்னா அவரால் நம்பி ரிலீஸ் டேட் போடவே முடியாது. இவர் எத்தனை மாதம் அந்த படத்தை எடுப்பார்? 6 மாதம் சொன்னார்னா 6 வருஷம் கூட எடுப்பாருங்கிற அளவுக்கு சூழ்நிலை. சூர்யா வந்து இன்னைக்கு அவ்வளோ பெரிய ஹீரோவாக இருக்காரு.
ம்.
அந்த பக்கம் ஒரு பெரிய தயாரிப்பாளர் வட்டி கட்டிக்கிட்டே இருக்காரு. இப்போ சூர்யாவுக்கு ஒரு பெரிய அட்வான்ஸ் கொடுத்துருக்கிறாரு, வெற்றிமாறன் கொடுத்துருக்கிறாரு, இந்த படம் தொடர்பான அடிப்படை வேலைகளுக்கு பணம் செலவு பண்ணியிருக்காரு. இப்போ அதற்கான வட்டியை அவர் கட்டிகிட்டே இருக்காரு.
ம்.
இப்போ இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழலை யாருக்குமே ஒரு இயக்குனர் ஏற்படுத்த முடியும். லோகேஷ் கனகராஜ் யாரோடெல்லாம் சேர்றாரோ அது ஹைப்பா பேசப்படுது. அப்போ லோகேஷ் கனகராஜை விரும்புகிற ஒரு பெரும் கூட்டம் இங்கே இருக்கு.
ம்.
ஸோ அதுதான் இதுக்கு காரணமே தவிர இந்த படம் நாளைக்கு வந்து லோகேஷ் கனகராஜை கூட ஒரு பெரிய டைரக்டரா ஞானவேல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெபசன் தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் வலைபேச்சு அந்தணன் அவர்கள். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், சிறப்பாக இருக்கு.
இந்த நடிகர் சங்கத்துக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் இந்த மோதல் வந்து எப்போதுமே போயிட்டே இருக்கும். கேள்வி கேட்கிற இடத்துல தயாரிப்பாளர் சங்கம் எப்பவுமே இருக்கும். சரின்னு ஒத்துக்கிட்டு போற இடத்துல வந்து நடிகர் சங்கங்கள் இருக்கும். ஆனா இப்போது அப்படியே மாறி தனுஷுக்கு ரெட் கார்டு கொடுத்ததை வந்து அவ்வளவு வந்து காரசாரமா எதிர்க்கிறாங்க நடிகர் சங்கத்துல இருந்து. இப்படி எதிர்க்க தெரிஞ்சவங்க இன்னும் கலை தானவர்களுடைய படம் விடுதலை படத்தை இன்னும் கூட முடிக்காம தள்ளி வச்சுக்கிட்டு போறாங்க. ஒரு தரப்புல வெற்றிமாறன் போன்ற இயக்குனராக இருந்தாலும் அவர் தரப்புலயும் வந்து பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் சூர்யா தரப்புலயும் பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன் இவர்களுக்கு ரெட் கார்டு தர மாட்டாங்க?
இல்லை, எப்பவுமே கம்ப்ளைண்டின் அடிப்படையில் நடக்கிற விஷயம் தான். இப்போ தானு சார் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் போய் ஒரு வெற்றிமாறன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னா இந்த விஷயம் அங்கே நடக்கும். வெற்றிமாறனை கூப்பிட்டு கேள்வி கேட்பாங்க, ஏன் வெற்றிமாறனுக்கு ரெட்டு போடக்கூடாதுங்கிற ஒரு கேள்வி வரும். ஆனால் அவர் போனாரான்னா இல்லை. அதனால் அதை அந்த அளவுக்கு பாருங்க. தனுஷை பொறுத்தளவுக்கு இப்போ நடிகர் சங்கம் ஏன் அவருக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிராக இருக்குது.
ம்.
ஏன்னா இப்போ இந்த விஷயத்தில் ஒட்டுமொத்த நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கத்தில் உட்கார்ந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
முதல்ல அவருடைய இதை வந்து கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
எடுங்க, ரெட் ரிமூவ் பண்ணுங்க.
இன்னொன்று, அவர் மேலே அவருக்கு ரெட் கார்டு இருக்குன்னு தெரிந்த பிறகும் ஒருத்தர் யூனிட்டோட போய் அங்கே உட்காந்துருக்காருன்னா, தேனியில் உட்காந்துருக்காரு ஷூட்டிங்காக, அது வந்து என்ன தன்னம்பிக்கை, யார் கொடுக்குற தைரியத்தில் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல.
ம். ம். ம்.
இப்போ அதெல்லாம் வந்து வெளிப்படையாக அவங்க பேசணும். இப்போ இதே வந்து ஒருத்தர் மேலே ஒரு ரெட்டு இருக்குன்னா இவர் ஒரு நம்பிக்கையில் போயிட முடியுமா? வெளியூரில் அங்கே போய் வந்து யூனிட்டோட உட்காந்துருக்க முடியுமா?
இல்ல, நிச்சயம்.
நீங்கள் ஓகேன்னு சொன்னால் அடுத்த செகண்ட் ஷூட் பண்ணுற அளவுக்கு அங்கே உட்காந்துருக்காரு. அப்போ ஏதோ ஒரு பின்புலம் அவர் பின்னால் இருக்கு.
அதான் தனுஷை கட்டி காப்பாத்த வேண்டிய ஒரு அப்படி என்ன விஷயம் இருக்குன்னு கேட்கிறேன்.
அதுதான் நமக்கு புரியல. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நேரம் அநேகமாக தனுஷுக்கு வந்து பச்சை கொடி காட்டப்பட்டிருக்கும்.
ம்.
ஆல்மோஸ்ட் பேசி முடிச்சுட்டாங்க. அதுக்காக தனுஷ் வந்து பிடிவாதமாக ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு நான் இதை தான் செய்வேன்னு சொல்லலை. அவரும் வந்து ஒரு சூழலை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பேர்லேயும் தப்பு இருக்கு, நாம கொஞ்சம் இறங்கி வருவோம்னு வந்திருக்காரு. வந்து சில நஷ்ட செட்டில்மெண்ட் கொடுக்கறதுக்கு வந்திருக்காரு.
செட்டில்மெண்ட்டுகள் தரதாவும்
அதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அந்த ஃபிகர்ல வந்து ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இவர் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல, அது சரியா எங்க வந்து புள்ளியில இணையுதோ அந்த இடத்துல.
இந்த அமௌண்ட் வித்தியாசமா?
ஆமா, அமௌண்ட் வித்தியாசம். அது ஓரளவுக்கு ரெண்டு பேரும் ஒத்துக்கிற இடத்துக்கு வந்துட்டா இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல சரியாயிடும். ஸோ அதுதான் போயிட்டு இருக்கு. ஆனாலும் தனுஷுக்கு இவர்கள் கொடுக்குற முக்கியத்துவத்தின் பின்னணி என்ன அப்படிங்கிறது புரியல.
ம். வெற்றிமாறன் பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் வாடிவாசலுடைய நிலை என்ன? விடுதலை 2 வந்து ரொம்ப அதிகமா எடுத்துட்டாரு. 3ஆம் பாகம் போடுற அளவுக்கே வந்து அவ்வளவு லென்த்தா எடுத்துட்டாரு அப்படின்ற இது எந்த அளவுக்கு உண்மை? இதை எப்படி பாக்குறீங்க?
அதாங்க, ஒரு டைரக்டருங்கிறதுக்கு ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் கையில் இருக்கணும். அந்த ஸ்கிரிப்டை தாண்டி அவங்க எடுக்கக்கூடாது. அதுதான் ஒரு நல்ல டைரக்டருக்கு அடையாளம். தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்துட்டே இருக்காரு வெற்றிமாறன்.
அது மாற்று கருத்து இல்ல.
அதுல ஒரு பக்கம் பெருமை இருந்தால் கூட இன்னொரு பக்கம் வந்து தயாரிப்பாளரை முடிஞ்ச அளவுக்கு நோக்கடிச்சு நீங்க வெற்றி படம் கொடுக்கறதுல அர்த்தம் இல்லை. இப்போ இந்த படம் வந்து ஒரு விஜய் சேதுபதியும் சூரியையும் வச்சுக்கிட்டு 45 கோடி 50 கோடியில் ஒரு படம் பண்ணுவேங்கிறது எந்த விதத்துலையும் ஏற்புடையதா இல்லை, இல்லையா?
ம்.
இப்போ நீங்கள் தொடர்ந்து எடுப்பேன், ஒரு கிளாரிட்டி இருக்காது, எடுத்துகிட்டு வந்து போட்டு பார்ப்பேன், அது சரியா இல்லைன்னா மறுபடியும் போய் திரும்ப எடுப்பேன், திரும்ப போட்டு பார்ப்பேன், இப்படிங்கிறது வந்து ஒரு டைரக்டருக்கு எப்பவுமே அழகு.
வெற்றிமாறனுக்கே அந்த சிக்கல் இருக்கு.
வெற்றிமாறன் தான் செய்கிறாரு, வேற யாரும் செய்யல.
ம், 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 ம்.
இங்கே தமிழ் சினிமாவில் வேற யாரும் செஞ்சாங்கன்னா யாருமே இல்லை, அவர் தான் செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ நாளைக்கு வந்து வெற்றிமாறனை ஒரு தயாரிப்பாளர் புக் பண்ணணும்னா அவரால் நம்பி ரிலீஸ் டேட் போடவே முடியாது. இவர் எத்தனை மாதம் அந்த படத்தை எடுப்பார்? 6 மாதம் சொன்னார்னா 6 வருஷம் கூட எடுப்பாருங்கிற அளவுக்கு சூழ்நிலை மாறிட்டு இருக்கு. அது ரொம்ப தவறானது.
ம்.
இன்னொன்று, இப்போ இன்னொரு பெரிய படத்துக்கு ஒரு பெரிய ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. சூர்யா வந்து இன்னைக்கு அவ்வளோ பெரிய ஹீரோவாக இருக்காரு.
ம்.
அந்த பக்கம் ஒரு பெரிய தயாரிப்பாளர் வட்டி கட்டிக்கிட்டே இருக்காரு. இப்போ சூர்யாவுக்கு ஒரு பெரிய அட்வான்ஸ் கொடுத்துருக்கிறாரு, வெற்றிமாறன் கொடுத்துருக்கிறாரு, இந்த படம் தொடர்பான அடிப்படை வேலைகளுக்கு பணம் செலவு பண்ணியிருக்காரு. இப்போ அதற்கான வட்டியை அவர் கட்டிகிட்டே இருக்காரு.
ம்.
இப்போ இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழலை யாருக்குமே ஒரு இயக்குனர் ஏற்படுத்தக்கூடாது.
அதுவும் தமிழ் சினிமாவின் நல்ல தயாரிப்பாளர் தானு அவர்கள். அவருக்கே இந்த நிலைமை தான்.
ஆமா, இதெல்லாம் செய்யாதவர் தான் நல்ல இயக்குனர்.
ம்.
வெறும் வெற்றி படம் கொடுக்குறவரோ கைத்தட்டல் வாங்குறவரோ சரியான இயக்குனரா நம்ம சொல்ல முடியாது. இந்த வகையில் வெற்றிமாறன் மீது எல்லாருக்குமே ஒரு பெரிய வருத்தம் திரையுலகத்தில் இருக்கு.
இன்னும் கங்குவாவுடைய ரிலீஸ் டேட் என்னதான் மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு வாட்டி வேட்டையன் கூட போட்டி போடுது, இல்ல வேட்டையனுக்கு அப்புறம் தள்ளி போகுதுன்றாங்க. இன்னொரு பக்கம் அமரன் போன்ற படங்கள் வரலாம், பிரதர் ஜெயமருடைய படம் வரும், அது கூட வந்து கங்குவா வர வாய்ப்பு இருக்குன்ற ஒரு பேச்சுக்கள் போகுது. எப்போதான் சார்?
இல்லை, கங்குவாவை பொறுத்தளவுக்கு சோலோவாக வரணும், அதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது.
இலக்கே.
ஆமாம், இன்னொன்று வந்து இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு முன்ன பின்ன இருந்தால் கூட, அதாவது ஏதாவது ஒரு படம் வந்தால் கூட பண்ணிடலாம். ஆனால் இந்தியில் வந்து அவங்களுக்கான ஸ்பேஸ் இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அங்கே வந்து அதிகப்படியான தியேட்டர்களில் ரிலீஸ் பண்ணுறது, இந்த படத்தை நார்த் வரைக்கும் கொண்டு போகிறது, இந்த மாதிரி பல பிளான்ல அவங்க இருக்காங்க. இன்னொன்று சூர்யா படத்துலேயே அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த படம் தான்.
பொருட்செலவுல எடுக்கப்பட்ட படம் இதுதான்.
ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவங்க வந்து ஒரே ஷாட்டில் அந்த பணத்தை எடுத்துடணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆக்சிலேஷனோட தியேட்டருக்கு வரும்பொழுது ஒரு இன்னொரு படம் கலெக்ஷனில் பாதி டிவைட் பண்ணும், அல்லது ஹிந்தியில் வந்து நிறைய படங்கள் வரும்போது கூட்டத்தோட கூட்டமாக அது போயிடும் அப்படிங்கிற சூழல்லாம் வந்ததுன்னா வேண்டாம், நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு இருக்காங்க. இன்னும் ரிலீஸ் டேட்டை அவங்க ஃபிக்ஸ் பண்ணலை, தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க.
படம் நெருங்கிட்டு இருக்கு. வேட்டையின் மாதிரியான ஒரு படம் வரப்போதான், அதுக்கான எந்த ஒரு ஹைப்புமே இல்லை. இன்னொரு பக்கம் கூலியை பெருசா பேசிக்கிட்டு இருக்காங்க. கூலியுடைய அப்டேட் வருது. நாகார்ஜுன் வந்து உங்க கூட நடிச்சதுலயே வந்து எனக்கு ரொம்ப பெரிய பெருமைன்ற அந்த அறிக்கையெல்லாம் விடுறது, அதெல்லாம் ட்ரெண்ட் ஆகுது. இந்த வேட்டையன் வந்து ரொம்ப அமைதியாவே இருக்கு. லைக்கா வந்து இந்த ப்ரொமோஷன் பண்றதுல ஒரு சுணக்கம் காட்டுது.
இல்லை, எப்பவுமே காம்பினேஷன் தாங்க.
ம்.
லோகேஷ் கனகராஜ் யாரோடெல்லாம் சேர்றாரோ அது ஹைப்பாக பேசப்படுது. அப்போ லோகேஷ் கனகராஜை விரும்புகிற ஒரு பெரும் கூட்டம் இங்கே இருக்குது.
ம்.
ஸோ அதுதான் இதுக்கு காரணமே தவிர, இந்த படம் நாளைக்கு வந்து லோகேஷ் கனகராஜை விட ஒரு பெரிய டைரக்டராக ஞானவேல் வர்றதற்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்த பிறகு தானே தெரியும். ஆனால் இந்த படத்தை கூலி படத்தோடு ஒப்பிடும்போது கொஞ்சம் குறைவாக தான் பார்க்குறாங்க. அது படம் வந்த பிறகு அந்த எண்ணம் மாறலாம்.
மனசலாய பாட்டு வந்து நல்லா இருக்கு அப்படின்னு வந்து நிறைய பார்வையாளர்கள் கடந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அனிருத்தால இசையமைக்கப்பட்டு வருகின்ற இந்த தெலுங்கு படத்துடைய காப்பி தான் இது, இல்ல மலையாள படத்துடைய ஒரு காப்பி தான் இதுன்னு எப்பவும் போல அந்த காப்பி விமர்சனம் வந்துகிட்டே இருக்கும். காப்பி கேட் அனிருத் இந்த ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகும். இப்பவும் அது ட்ரெண்ட் ஆயிருக்கு. இது உங்க பார்வையில எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க, இது வந்து பெரும்பாலும் ரகுமானுக்கு வராது. அவரும் காப்பி அடிச்சிருக்காரு, அது வேற. ஆனால் பெரும்பாலும் அவருக்கு வந்ததில்லை. அனிருத் பாடல்கள் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் ஏதோ ஒரு ரிசம்பிளன்ஸ் தூக்கி போட்டு இதுதான் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து அனிருத்து தான் அதை பார்க்கணும். ஏன்னா இப்போ நம்ம கேட்குற நமக்கு அனிருத்துக்கு சப்போர்ட்டா பேசுற ஒருத்தருக்கே அது அசிங்கமா இருக்கும்போது அனிருத்துக்கு எவ்வளோ அசிங்கமா இருக்கும்.
ம், ம்.
அப்போ அவர் அதை தவிர்க்கணும்ல இல்லையா? அதை அவர் தவிர்க்க மாட்டேங்கிறாரு. அதுதான் இதுல இருக்கிற பெரிய டிராபேக்கா.
அனிருத்தை விட ஏ ரஹ்மானோட அனிருத் வந்து மேல இருக்கான்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இன்னைக்கு இருக்கிற இளைஞர் கூட்டம் அப்படிதான் நினைக்குது. நீங்க ஒரு மெலடியாக பார்த்தீங்கன்னா ரகுமான் மாதிரி போட முடியாது.
ம், ம்.
அது காலத்துக்கும் இருக்கிற பாடலாக இருக்குது. ஆனால் அனிருத்துங்கிறது இந்த அதிரடியாக இருந்தாலும் ஒரு அடுத்த வாரத்தில் அதோட கதை முடிஞ்சிருது. அப்போ லாங் ஸ்டாண்டிங் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரகுமான் தான். ஆனால் இன்னைக்கு இருக்கிறவங்க யாரை ரசிக்கிறாங்க, எது பணம் ஆகுதுங்கிறது தான் முதல் கேள்வியாக இருக்குது.
ம்.
அப்போ ரகுமானை விட ஒரு ஸ்டெப் அதிகமாக நிற்கிறாரு அனிருத்.
ம்.
இது காலத்தின் கட்டாயமாக மாறி போச்சு.
ம்.
கேட்கறதுக்கு வைத்தறிச்சலாக இருந்தால் கூட காலத்தின் கட்டாயமாக அது இருக்கு. பல இசை நிறுவனங்களே வந்து அனிருத்துன்னா ஒரு ரேட்டும் ரகுமான்னா இன்னொரு ரேட்டு தான் கொடுக்குறாங்க.
ரஹ்மான்னா ஒரு ஆமா, ஆடியோ ரைட்ஸ் இவர் தான் அதிகமா வித்துக்கிட்டு இருப்பாரு.
ஆமா, அது வேற வழி இல்லையா. அப்படி இருக்கும் பொழுது யாரு சேலபிள் அப்படின்னு பார்த்து முதல்ல அவங்கள தேர்ந்தெடுக்கிறது தானே சரியா இருக்கும்.
ம்.
அந்த வகையில் அனிருத் வருவதற்கு வாய்ப்பு.
அனிருத்தை பத்தி பேச காரணம் வந்து இந்த மனசலாய பாட்டு வந்து நல்லா இருக்கு அப்படின்னு வந்து நிறைய பார்வையாளர்கள் கடந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அனிருத்தால இசையமைக்கப்பட்டு வருகின்ற இந்த தெலுங்கு படத்துடைய காப்பி தான் இது, இல்ல மலையாள படத்துடைய ஒரு காப்பி தான் இதுன்னு எப்பவும் போல அந்த காப்பி விமர்சனம் வந்துகிட்டே இருக்கும். காப்பி கேட் அனிருத் இந்த ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகும். இப்பவும் அது ட்ரெண்டா இருக்கு. இது உங்க பார்வையில எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க, இது வந்து பெரும்பாலும் ரகுமானுக்கு வராது. அவரும் காப்பி அடிச்சிருக்காரு, அது வேற. ஆனால் பெரும்பாலும் அவருக்கு வந்ததில்லை. அனிருத் பாடல்கள் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் ஏதோ ஒரு ரிசம்பிளன்ஸ் தூக்கி போட்டு இதுதான் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து அனிருத்து தான் அதை பார்க்கணும். ஏன்னா இப்போ நம்ம கேட்குற நமக்கு அனிருத்துக்கு சப்போர்ட்டா பேசுற ஒருத்தருக்கே அது அசிங்கமா இருக்கும்போது அனிருத்துக்கு எவ்வளோ அசிங்கமா இருக்கும்.
ம், ம்.
அப்போ அவரு அதை தவிர்க்கணும்ல இல்லையா? அதை அவர் தவிர்க்க மாட்டேங்கிறாரு. அதுதான் இதுல இருக்கிற பெரிய டிராபேக்கா.
இன்னொரு பக்கம் அதே பாட்டுல வந்து மலேசியா வாசுதேவனுடைய வாய்ஸை பயன்படுத்தினதுக்கு எல்லாருமே வந்து நன்றி செலுத்திட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பார்வையும் இருக்கு. இறந்தவர்கள் அவங்க வந்து உண்மையிலேயே பாடி சாதிச்சுட்டு இறந்துட்டாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ கலைஞர்கள் நிஜ குரலை வைத்துக்கிட்டே வாய்ப்பு கிடைக்காம அலைஞ்சிட்டு இருக்காங்க. மலேசியா வாசுதேவன் மாதிரி நிறைய மலேசியா வாசுதேவன்கள் நம்மளுடைய நாட்டில் சுத்திக்கிட்டு இருக்கும்போது இந்த ஏஐ டெக்னாலஜி அவர்களை வந்து நலிவடைய செய்யலையா நிஜ கலைஞர்களை?
இல்லை, அது அப்படி எடுத்துக்க முடியாது. ஏன்னா எல்லா படத்துலையும் மலேசியா வாசுதேவனை பாட வைக்க போறதில்ல, எல்லா படத்துலையும் பவதாரணியை பாட வைக்க போறதில்ல. ஒரு ட்ரிபியூட் அவ்வளோதான். அதற்காக செய்யப்படுற விஷயம்தான். மற்ற நேரங்களில் நிச்சயமா உங்களுக்கு புதிய கலைஞர்களுக்கு வாய்ப்பு இங்கே கொடுக்க தான் போறாங்க. ஆனால் ஏஐ டெக்னாலஜியை பொறுத்தளவுக்கு இந்த ஆபத்து எப்பவுமே இருக்கு.
ம்.
இன்னைக்கு வந்து இப்பதான் பிகினிங்ல இருக்கு. இதனுடைய வளர்ச்சி தாறுமாறா இருக்கும்பொழுது இதனுடைய ஆபத்து வேற ஒரு இடத்துக்கு போய் நிற்கும். அப்போ இந்த புது சிந்தனைகள், புது தாட்சி எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரு அழிவு காலம்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அதெல்லாம் வேற. இப்போ நீங்க ஒரு விஷயத்தை சொல்லிட்டு ஏஐ டெக்னாலஜியில் நீங்க பதில் கேட்டீங்கன்னா அவ்வளோ வருது. ஒரு கட்டுரை ஏஐ எழுதி கொடுத்துருது, ஒரு படம் அதுவே வரைஞ்சி கொடுத்துருது. அப்போ எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு. ஆனாலும் இன்னைக்கு இந்த படத்தை பொறுத்த அளவுக்கு மலேசியா வாசுதேவன்கிறது ஒரு ட்ரிபியூட் தான்.
கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிகள்.
நன்றி.